உடுமலை அருகே குழிப்பட்டியில் 4 லட்சம் மதிப்புள்ள சந்தன மரக் கட்டைகளை கடத்த முயன்ற 4 பேர் கைது செய்யப்பட்டனர். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் அரிய வகை தாவரங்கள், உயிரினங்கள், வனவிலங்குகள், சந்தன மரங்கள் மற்றும் மூலிகை மரங்கள் உள்ளன. இந்த நிலையில் குழிப்பட்டி பகுதியில் உடுமலை வனத்துறையினர் வனச்சரகர் சிவக்குமார் தலைமையில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது 4 பேர் கொண்ட கும்பல் சந்தன மரத்தை வெட்டி கடத்தியது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து வனத்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து உடுமலை வனத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குழிப்பட்டியைச் சேர்ந்த பச்சையன், எரிசனம்பட்டியைச் சேர்ந்த தினேஷ்குமார், குணசேகரன், நடராஜ் ஆகியோர் சந்தன மரத்தை வெட்டியதாக ஒப்புக்கொண்டனர். இது தொடர்பாக வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து சந்தன மரத்தை வெட்டி கேரளாவிற்கு கடத்த முயன்ற 4 பேரையும் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து பல லட்சம் மதிப்புள்ள 8 கிலோ உயர் ரக சந்தன கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பின்னர் உடுமலை JM 1 கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு kovai சிறையில் அடைக்கப்பட்டனர். உடுமலையில் சந்தன மரங்களை வெட்டி கேரளா கடத்த முயன்ற 4 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.